பெண்ணை என்னை வதைப்பதும் சரிதானா?
இது முறைதானா? பெண்ணை என்னை அடிப்பது சரிதானா?
மாட்டிக்கிச்சா மாட்டிக்கிச்சா மாட்டிக்கிச்சா.
உங்களை கையெடுத்து கும்பிடுற ஐயா, எங்களை விட்டு விடுங்க. எங்களை விட அழகான பெண்கள் அங்க பாருங்க ஐயா.
பாருங்க பாருங்க, எகடி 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 எங்க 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 எகடி எகடி எகடி.
ஓட்ட
இதை விட அழகான பெண்களா? எங்கடா எங்கடா எங்கடா? இது வேண்டா, உங்களை விடவே மாட்டேன். அழகான பெண்களா? இது வேண்டா, விடவே மாட்டேன்.
பாலு
எங்கடா அழகான பெண்ணுங்க? எங்க இருந்த ஒரு முகம் தெரியல. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன வசீகரமா.
என்னடா எப்படியா பையா 2 நாளா வீட்டுக்கு போல பழுக்கிறது.
இந்த இனிமையான நேரத்தை உன்னை பார்த்ததும்
மொத்த சுருப்பாலே அடிப்போம்.
இவ்வளவு சீக்கிரத்தில் படிவாய் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை.
மாமா என்னால மட்டும் முடியல.
என்னால முடியல. அப்படி ஏறி கறிக்கா போலாமா?
ரெண்டு பேரும் போய் சண்டை தான் போடணும்.
காட்டில் உன்னை பார்த்ததும் சத்தியமா என்ன நான் மறந்துட்டேன். என் மனசு முழுக்க நீ தான் இருக்கிற.
என்ன பண்ண
எனக்காக வாழ்ந்து வரலாம்.
இதுனா போல வட்டா போல வட்டா.
அதுதான் கண்ணே கண்ணே.
ஐயோ பாட்டி அடிச்சுட்டாண்டி அம்மா.
வாழ்வின் ஒரு நாளோ திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
பார்க்க பார்க்க துவைக்காதோ
பருவம் கண்டு திகைக்காதோ, வாழ்வின் ஒரு நாளோ திருநாள். பாவை உன்மேனி விருந்து, பசி அடங்க தருவாய மருந்து.
பாவை அடங்க தருவாங்க மருந்து.
ஆசை பார்த்து பார்த்தாயோ உன்னை தருவது.
ஐயோ. மாமா, உனக்கு அழகு இல்லையா?
ஐயோ, இவ்வளவு சீக்கிரத்தில் பணிவான சத்தியமா நான் எதிர்பார்க்கல.
உனக்கு அழகு இருக்கிறது.
நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து உன்னை போல குண்டா தக்காளி பழம் போல தலை தலைன்னு 10 புள்ள பெற்றுக்கணும்.
அழகா முடியாது மாமா, உனக்கு ஆண்மை இல்லை.
ஏமா? ஏய் ஏய், யார்
ஏ, அதுக்கு தானே மாத்திரை வாங்கி சாப்பிட்றான்.
வா, முடியல, வா.
அம்மா, ஐயோ
ஐயோ வா, வாடி. ஐயோ
கடவுளே, நாய் மாட்டிக்கின்னு
கண்ணே, ஆ ஐயோ ஐயோ ஐயோ
கடவுளே, என்ன கதி ஆகுமோ?
கண்ணு,
ஐயோ, பரோட்டாவுக்கு மாவு பேசுறாயம்மா.
வாமா வாமா.
மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா?
ஏம்மா, ஒரே ஒரு முத்தம் மட்டும் விடு, அந்த முத்தத்திலேயே நான் செத்துருவேன்.
அழகாயிரு மாமா.
ஏம்மா
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம்.
வா வா உம்மா.
இப்படியா பையன் ஆத்தடி. மாமா, அத்தா முகமாயுது.
ஏம்மா
உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாயை நக்குகிறது.
என்ன நடக்குது?
அழகிலும் அழகு, அநியாய அழகு.
அநியாயம் அழகு.
உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
ஆ பார்த்த பிறகு
உன்னை பார்த்த பிறகு எந்தும் கிளம்பி மக்கள் ஆவராண்டி அம்மா. மாமா, நிலா காயுது,
ஏம்மா பலே பலே பலே.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சம் வாடுது, காமன் விடும் பானம், தூக்க வரல மாமா.
ஆமா,
வழி வழி
ஓடிப்போ.
பார்த்துட்டியா?
எந்த
தெரிஞ்சிடுச்சான்.
எந்த
பூ எடுத்து வச்சுக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், புடவை எடுத்து வச்சுக்கணும், வளையல் எடுத்து மாட்டிக்கணும். காஞ்சனா விரி
ஏய் அட பாவி, டேய், என் மூடே அவுட் ஆகி போச்சாடா, என் மனசே தோல்வியா போச்சாடா.
இருந்தா தானே.
ஏய்
மாணவர் மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
புடவை கட்டோட எல்லாத்தையும் வந்துடணும்,
நடபாடு அப்படி பீராயிரி.
விடக்கூடாது, சென்றிருப்பார்கள், விடவே கூடாது.
தேவலோக மாதர்கள், தேவ உலகம் அண்ணன் வரத்தை பெற வேண்டும்.
ஆமாண்டா.
புறப்பட்டு ஓடிவாங்க தேவலோகம். தேவலோகம்.
என்ன இது? நாட்டிய மாதர்கள் சென்றார்கள், இதுவரைக்கும் காணவில்லையே.
ஐயோ சுவாமி, ஆபத்து சுவாமி, ஆபத்து சுவாமி, ஆபத்து
ஆபத்தா? என்ன ஆபத்து? என்ன என்ன ஆபத்து?
ஆபத்து சுவாமி, சுவாமி,
என்ன ஆபத்து? நாட்டிய மாதர்களே, உங்களுக்கு என்ன ஆபத்து? நான் இருக்கின்றேன் உங்களை காப்பாற்று. கவலைப்படாதீர்கள். என்ன என்ன ஆபத்து? என்ன ஆபத்து உங்களுக்கு?
சுவாமி, நீங்க சொன்னது போல்
என்ன ஆபத்து? நாட்டிய மாதர்களே, உங்களுக்கு என்ன ஆபத்து?
சுவாமி,
நாட்டிய மாதர்களே, என்ன ஆபத்து?
சுவாமி, நீங்க சொன்னது போல் இமாச்சல சென்றோம். அந்த கந்தன் கார்கோடை பார்த்தோம், தவத்தை கழித்தோம்.
நமக்கு தானே வெற்றி.
அது மட்டும் இல்ல சுவாமி, எங்களை அடியோதனமாக அடித்து ஐயோ!
என்ன ஆனது? அப்படியா?
பஜா
ஐயா, டேய், எனக்கு என்ன வந்திருக்கா?
சொல்லு. வேட நாங்கள் கூத்தாட வந்திருக்கிறோம்.
ஆதிவாசி தீர்த்து பாபா தேவ உலகம் வந்திருக்கின்றோம்.
ஏன்டா பாடி மாதிரி புளிங்க அடிப்பா? ஏன் கதை இல்லை.
கதையில கதையிலடா, கதையில கதை இல்ல.
எந்த தூர் பஸ் ஸ்டாண்டு வந்து என்ன கேட்டா?
தேவ நான் பொண்ணு கேட்டேன்.
தேவலோகம் எப்படி போனோம்னா கேட்டா இங்கே வச்சு எழுதிக்கிறான் பாரு.
அந்த தேவ இருக்கிற பாரு.
ஏய், நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானி.
டேய், வாழை மேல ஒழுங்கா புடுற.
ஏய், எவனை புடிய மாத்தி
டேய்
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
டேய்
வாடா வா வா வாடா டபுள் கபல் வாடா.
ஏய், யாரா நீ?
ஓ my God, என்ன யார் என்று தெரியவில்லையா?
யாரா?
என்ன கேட்கிறியா இல்லையா?
ஓ, தேவ உலகத்தில் தேவ இந்திரன்.
நீங்கள் தானா
அது நான் இல்லை.
அருகாமையில் இருக்கக்கூடிய படை தளபதி?
அதுவும் நான் இல்லை.
நீ யாரப்போ?
நாட்டு காவல்காரன்.
தேவலோகத்தின் காவல்காரர் சப்ப
நீ யாரா? டேய்,
உதயகிரி அஸ்தமகிரி கோட்டை ஆளக்கூடிய கண்ட உற்றதோர் தம்பி கார்கோடகன்.
ஐயா, நீங்களா ஐயா அது?
அது நான் இல்லை.
அட வேற ஐயா,
அந்நாட்டின் அமைச்சர் அது நான் இல்லை. அந்நாட்டின் படை தளபதி
ஐயா
அது நான் இல்லை.
வேற
ஐயன் காவல்காரன். நீ ஒரு ஆள் தான் காரி துப்பாத ஆளு. ஏய், வீரம் இருந்தா எடுவாள் தொடுப்போர் வாடா.
டேய், ஏய், வாடா.
அட டாட்ட டட்டட டாட்ட டட்டட டாட்ட டட்டட.
ஆடா டாட்டா டக்கர டாட்டா டக்கர டாட்டா டக்கர டாட்டா டா டாட்டா டா டாட்டா டா டாட்டா டா டாட்டா டாட்டா டா.
ஏய் D D D D. ஏய்
பையன் எங்க பாட்டு கத்துன்னு வந்துட்டுக்கிறான்மா. அதுக்கேற்ற மாதிரி அடிக்கிற மாதிரி தான் பாட்டு. டம்பிளக்கரை டம்பு. டேய் ஆட two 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 two.
ஓ
ஆட two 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 two.
ஏய் டா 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 டா.
பையன் கானா பாட்டுலாம் பாடுறான். டேய் சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டமா. தவா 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 தவா. சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டமா. சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டமா. கூத்தாட ஏண்டா வந்த சொல்லு, ஆடா சொல்லு. சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டம்மா. சோத்த தின்னம்மா வீட்டுல பட்டம்மா. சோத்த தின்னம்மா. ஆ கூத்தாட ஏண்டா வந்தீங்க சொல்லு. சோத்த தொண்ணுட்டு எங்கன்னா மடிக்கணும் படுக்காத.
ஏய் துட்டுடா துட்டு.
நான் இதை எண்ணி கொடுக்க சொல்றேன் இரு. எல்லாருக்கும் ஒரு 200 ரூபாய் கைக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஏதோ அந்த நாரதர் வேஷம் ஆனவரு எட்டி நாராயணா நித்திரை கொண்டிருக்கிறான்.
அவர் எப்ப தோணாரு?
டேய் நம்மளுக்கு ஏன் மீன் குழம்பு என்ன குழம்பு போட்டாங்க?
ஓ மீன் குழம்புலடா, கருவாட்டு குழம்பு. எதுல போடல? நான் பார்க்கல, நான் போடல, நான் சாப்பிட போடுறேன்.
அழகான சாப்பாடு ஏற்பாடு பண்ணாங்களா?
நானு ரெண்டு பேரும் வரலடா சாப்பிடுறதுக்கு.
நீ வந்து 11 மணிக்கு உன் பெருமை சொல்லிக்கிறேன்.
என்னாச்சு?
வாங்க ஐயா, கட்சி ஓங்க போடுறா. ஏன்டா இது மாதிரி அவமானப்படுத்துறீங்க? டேய் தேவந்திரன் இருக்கிறானா?
ஓ இருக்காரு.
ஏவா தேவேந்திரன் இருக்கிறானா?
இது எவனா இருக்கிறாரு?
எங்க இருக்கிறாரு?
வெளிக்க இருக்கிறாரு.
தண்ணி எடுத்து கை விட்டு வருவேன்.
ஏய் தேவேந்திரா, வந்தே தேவேந்திரா.
ஆடா மீசை இல்லாத பேர் ஓட்டுறா அவனை.
அறிவற்றவனே, யாரடா உன் பேரடா, அதை நீ கூறடா.
யாய் அடிபட்டவனே, ஆண்மகன் இருந்தால் நேருக்கு நேர் என்று சமர் புரிய வேண்டும். தடுத்து பெண்களை விட்டு
உற்சாகம்.
பெண்களை விட்டு வேடிக்கை பார்க்கிற வேடி பயிலே நான் யார் தெரியுமா?
யாரடா?
உதயகிரி அஸ்தமகிரி கண்டன் உடைய ஒற்றோதோர் தம்பி கார்கோடகண்டா.
அப்படியா, இங்கு எதற்காக வந்திருக்கின்றீ?
உன்னை கொல்ல.
உதவாங்க போட்டுக்கு வந்துக்கிறோம்.
ஏய் ஏய் ஏய்.
உடம்பு உரம் எடுத்து.